Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்னைக்கு பொரிச்ச மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது டிஃப்ரெண்ட்டான சுவையில் இருக்கும். எப்போதும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்க. மீனும் உடையாது, ருசியும் அதிகமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய easy cooking Tamil channel subscribe பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க மீன் குழம்பு எப்படி செய்யணும்னு பார்ப்போம். முதல்ல மீனை பொரிச்சு எடுத்துருவோம். அதுக்கு ஒரு முக்கால் கிலோ சீலா மீன் எடுத்திருக்கேன். இதெல்லாம் உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்துங்க.
மிக்சிங் பவுல் எடுத்துங்க. அதில் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துங்க. அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துங்க. கொஞ்சமாக சேர்த்துங்க. நம்ம வந்து குழம்புக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துங்க. ஒரு அரை லெமன் ஜூஸ் சேர்த்துங்க. அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துங்க. மீனுக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க.
மசாலா நல்லா கலந்து வச்சுட்டு எடுத்து வச்சிருக்க மீன் துண்டுகளை ஒன்று ஒன்றா சேர்த்து மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மீன் துண்டில் தடவி வச்சிருங்க. இது ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் பொரிச்சிட்டு நம்ம குழம்புல சேர்த்துருவோம். மீன் துண்டுகள்லாம் ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்பு ரெடி பண்ணிடுவோம். மீன் குழம்புக்கு ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்திருக்கேன். இது தண்ணியில் சேர்த்து நல்லா கழுவிடுங்க. ஒரு தடவை நல்லா கழுவிட்டு மறுபடியும் தண்ணி சேர்த்து நல்லா ஊற வச்சிருங்க. இது ஒரு பக்கம் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே மீன் குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடுவோம்.
வறுத்த மீன் குழம்பு செய்யறதுக்கு முதல்ல ஒரு கடாய் அடுப்பு வச்சுங்க. கடாய் சூடானதுக்கப்புறம்
ரெண்டு டேபிள் ஸ்பூன் உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் சேர்த்துக்குங்க. நான் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். மீன் குழம்புக்கு நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு கழுவி எடுத்து வச்சிருக்கேன். இதை சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பல்லாரி ஒரு மூணு பல்லாரி எடுத்துக்கங்க. அதை கட் பண்ணிட்டு சேர்த்து வதக்கிக்குங்க.
வெங்காயத்தை அப்பப்போ நல்லா வதக்கி விட்டுங்க. நாலு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் கட் பண்ணிட்டு சேர்த்துங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. அரை ஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகா சேர்த்துங்க.
ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துங்க. ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சிருக்க மசாலா பொருளை சேர்த்துருவோம்.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். இதில் காஷ்மீர் மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கனால ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா சாம்பார் தூள் எடுத்துங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நம்ம பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துங்க. நான் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்து அரைச்சிருக்கனால ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது அதிக காரம் இருக்காது, கலர் தான் கொடுக்கும். மசாலா தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு இதை அப்படியே ஆற விட்டுருங்க. ஒரு டென் மினிட்ஸ் ஆறட்டும். நம்ம இப்போ குழம்பு தாளிச்சிருவோம். மீன் குழம்பு செய்ய அகலமான கடாயை அடுப்பில் வச்சுங்க. கடாய் சூடானதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் விளக்கெண்ணெய் கேஸ்டர் ஆயில் சேர்த்துங்க. நம்ம இது புளி சேர்த்து செய்கிற குழம்புனால கேஸ்டர் ஆயில் சேர்த்தா உடம்புக்கு நல்லது. ஒரு டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன்.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துங்க.
உங்களுக்கு கேஸ்டர் ஆயில் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நல்லெண்ணெயே சேர்த்துக்குங்க.
ஒரு கால் ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா சேர்த்துங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துங்க. தக்காளி சேர்த்துங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்பப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க.
வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வந்துருச்சு.
விளக்கெண்ணெய் நல்லெண்ணெயும் சேர்த்துருக்கனால கொஞ்சம் நுர பொங்கி வரும்.
ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், இதையும் இதோட சேர்த்துக்குவோம். நல்லா கொதி வரட்டும்.
புளி தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வதக்கி வச்சுருக்க மசாலா ஆறிடுச்சு. இப்போ நம்ம அதை மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடுவோம்.
தண்ணி சேர்த்துங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடுவோம். புளி தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சு. வெங்காயம் தக்காளி வதக்கி அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்லாம் சேர்த்துட்டேன். மிக்சி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணி சேர்த்துருங்க. குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்புக்கு தேவையான உப்பும் சேர்த்துங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வரட்டும்.
ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து பார்ப்போம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்னும் ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். அப்போ தான் நல்லா மசாலாலாம் நல்லா வெந்து வரும். குழம்பு ஒரு பக்கம் நல்லா கொதிச்சிட்ருக்கட்டும். நம்ம இன்னொரு அடுப்பை பற்ற வச்சு மீனை வறுத்துருவோம். மீன் வறுக்கிறதுக்கு ஒரு நான்ஸ்டிக் பேனு இல்லைன்னா ஒரு கடாய் அடுப்பு வச்சுங்க. பேன் சூடாயிடுச்சு. இப்போ மீனை பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்குவோம். நான் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் சேர்த்துங்க.
கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துங்க. சேர்த்துட்டு மீன் நல்லா அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இதோட சேர்த்துக்குவோம். அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு திருப்பி விடுவோம். ரெண்டு நிமிஷம் ஆச்சு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. ஒரு பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க.
மீன் துண்டுகளையும் திருப்பி போட்டுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு வேகட்டும். மூணு நிமிஷம் கழிச்சு பார்ப்போம்.
மூணு நிமிஷம் ஆச்சு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அதை எடுத்துருவோம்.
இதை இப்போ நம்ம குழம்புல சேர்க்க போகிறோம். அதனால் டீப் ஃப்ரை பண்ண தேவையில்லை, பாயில் பண்ணாலே போதும்.
குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. பொரிச்சு வச்சுருக்க மீன் அதில் சேர்த்துக்கலாம்.
பொரிச்சு வச்சுருக்க எல்லா மீனையும் ஒன்று ஒன்றா சேர்த்துருங்க. சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அவ்வளோதான். ஃபைனல் டச்சாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்குவோம்.
ஃபைனல் டச்சாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துங்க. சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க.
அவ்வளோதான், மணக்க மணக்க பொரிச்ச மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீன் குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங்.